அனைவருக்கும் வணக்கம். நாம் திருவள்ளுவநாயனார் அருளி செய்த ஞானவெட்டியான் என்கிற ஞானநூல் தொகுப்பிலே இருந்து வாசி அனுபவங்களை திருவள்ளுவநாயனார் விளக்கமாக சொல்லி வருவதை பார்க்கிறோம். இன்றைய பதிவிலே திருவள்ளுவநாயனார் சொல்லக்கூடிய நுணுக்கங்கள் என்னென்ன என்பதை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். கற்பமுண்டேன் கான் மூலப்புலி கற்பமுண்டேன் கான் தேகமெனும் என்சான் சித்தி தரும் சுழி ஆகம் அதுதனில் அமுரியம் கொண்டதால் வேகம் அது மீறி கனலால் சடம் யோக சித்தி ஓராண்டினில் ஆண்டையே கற்பமுண்டேன் கான். தேகம் என்கிற சொல்லுக்கு தகித்துக் கொண்டிருப்பது என்று ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் பொருள் சொல்லியிருக்கிறார்கள். எது தகித்துக் கொண்டிருக்கிறது, எது வெப்பம் குறையாது இருக்கிறதோ அதுதான் தேகம். அப்படி பார்த்தால் ஜீவசக்தியாகிய வாயுவிற்குத்தான் சரீரம் அல்லது தேகம் என்று பெயர். தொட்டு உணரக்கூடிய இந்த பருவுடலுக்கு தேகம் என்று பெயர் இல்லை. இந்த தேகம் என்பது பொருந்தியிருப்பது அவரவர் கைகளிலே எட்டு சான் கொண்டிருக்கக்கூடிய இந்த பருவுடலுக்குள்ளாகவே. இதை சித்தி தரக்கூடிய வகையிலே மாற்றியமைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் சுழுமுனையிலே மனத்தை செலுத்தி அமுரி என்று அழைக்கப்பட்ட வாசி கற்பத்தை உட்கொள்ள வேண்டும். இதை சரியாக செய்து வரும்போது வேகம் ஏற்படும். அதாவது தேகத்திலே தகித்து கொண்டிருந்த வெப்பம் என்பது அதிகரித்து அதன் காரணமாக கனல் மூழும். இந்த கனலுக்கு யோக கனல் என்று பெயர். வாசி பயிற்சியை செய்யும் போது உடலிலே நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு அதீதமான வெப்பம் உண்டாகும். அந்த வெப்பத்தின் காரணமாக நம் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய உறுப்புக்கள் எல்லாம் பாதிப்புகளை சந்தித்து அதன் பிறகு அந்த உறுப்புக்கள் எல்லாம் அந்த வெப்பத்தை தாங்கிக் கொள்ளும்படியான பக்குவத்தை எடுத்துக்கொள்வதற்கு சற்றேறக்குறைய ஓராண்டு பிடிக்கச் செய்யும். இந்த ஓராண்டு காலத்திற்கு இடைவிடாது யோக பயிற்சியை செய்து வந்து வாசியையே கற்பமாக கொண்டிருக்கக்கூடியவர்கள் சித்தி என்று அழைக்கப்பட்ட வாசி சித்தியை பெற்றுவிட முடியும் என்று திருவள்ளுவநாயனார் குறிப்பிடுகிறார். இந்த இடத்திலே சகோதர சகோதரிகளுக்கு ஒரு கருத்தை சொல்ல வேண்டி இருக்கிறது. இங்கே திருவள்ளுவநாயனார் ஒரு வருட காலத்திற்கு இந்த பயிற்சியை செய்துவிட்டால் உடலிலே கனல் அல்லது வெப்பம் என்பது ஏற்பட்டு அதன் பிறகு அது மெல்ல மெல்ல பக்குவப்பட்டு அந்த உடல் வெப்பத்தை தாங்கும் அளவிற்கு மாறிவிடும் என்று சொல்லி இருக்கிறாரே. ஆனால் நீண்ட நெடிய காலம் யோக பயிற்சியை செய்து கொண்டிருப்பவர்களும் கூட துன்பங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்களே, வள்ளுவர் சொல்லுவது இங்கே முரண்படுகிறதே என்று எண்ண தோன்றும்.
உண்மையும் அதுதான். காரணம் யாதென்றால், திருவள்ளுவநாயனார் வாழ்ந்திருந்த காலத்திலே அவர்கள் உண்டிருந்த உணவு தூய்மையான சத்தான உணவாக இருந்தது. இன்றைய நாளிலே நாம் விஷத்தையே உண்டு கொண்டிருக்கிறோம். விவசாயிகளும் கூட வேகமாக பயிர் விளைச்சல் ஏற்பட வேண்டும், அந்த பயிருக்கு பூச்சி தொந்தரவு வந்துவிடக்கூடாது என்பதற்காக கொடூரமான சக்திகளை கொண்ட விஷ மருந்துகளையும், களைக்கொல்லி என்கிற பெயரிலே பல மோசமான மருந்துகளையும், உரம் என்கிற பெயரிலே மோசமான விஷயங்களையும் உணவிலே கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். வேறு வழி இல்லாமல் நாமும் இந்த உணவுகளையே உண்டு கொண்டிருக்கிறோம். அது காரணமாக உடலிலே பலவிதமான துன்பங்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது. இதற்கெல்லாம் என்னதான் முடிவு என்று கேட்டால், இப்போது வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த கலியுக வாழ்க்கையிலே துன்பங்களை தாங்கிக் கொண்டிருந்தாலும் கூட அதையும் தாங்கியபடியாக யோக பயிற்சியை செய்யும் போது மரணமில்லா பெருவாழ்வு அல்லது மறுபிறவி இல்லாமை என்கிற நிலைக்கு நம்மை நாம் மாற்றிக்கொண்டு விட முடியும். இதை மட்டுமே நாம் சாதித்துக் கொள்ள முடியும். அதையும் தாண்டி திடதேகமாக கற்பதேகமாக தேகத்தை மாற்றி இந்த உலகிலே பலரும் காணும்படியாக பல நூறு ஆண்டுகளுக்கு வாழ்ந்திருக்க வேண்டும் என்றால் நல்ல உணவை உண்டு. அன்றைக்கு திருவள்ளுவர் போன்ற சித்தர் மக்கள் வாழ்ந்திருந்த காலத்திலே அவர்களுக்கு எப்படிப்பட்ட சூழல் ஏற்பட்டதோ அது போன்ற ஒரு சூழல் நமக்கும் கிடைத்தால் நாம் இதை சாதிக்க முடியும். மற்றவர்களுக்கு மரணமில்லா பெருவாழ்வு அல்லது வாழ்ந்திருந்த காலத்திலே சடத்தை சமாதியிலே வைத்தாலும் கூட மறுபடியும் பிறப்பில்லாமை என்கிற நிலை ஏற்படும், ஆத்மாவுக்கு பிரகாசம் ஏற்படும் என்பதை இங்கே சொல்ல வேண்டியிருக்கிறது. அமுரி மூலப்புலி ஐந்து ஓர் ஆண்டினில் அமிர்த சூத விந்தாலும் வலுவதாய் குமிரிடும் மலை சாகர நீரெல்லாம் அமுரி மாறி அது சுத்த நீரதாம் கற்பமுண்டேன் கான் மூலப்புலி கற்பமுண்டேன் கான். யோக பயிற்சியின் போது ஒரு ஐந்து வருட காலங்கள் தொடர்ச்சியாக பயிற்சியை செய்த போது அமிர்தம் சூதவிந்து, சூதவிந்து என்பது நாதவிந்துக்களை இங்கே சொல்லுகிறார். அது அமிர்தமாக மாறி அமையக்கூடிய நிலை மாறும், வலுவாக மாறும். அந்த வலு என்பது ஏற்பட்ட போது மலை சாகரத்திலே இருந்த நீரெல்லாம் தூய்மையாகி நல்ல நீராக மாறி வரக்கூடிய மாரிக்காலம் போல உங்களுடைய தேகத்திற்குள்ளே ஆறு வகையான துர்நீர்கள் இருக்கின்றன. இந்த ஆறு வகையான துர்நீர்களும் விலகி தூய்மையான அமிர்தம் என்கிற நிலையிலே இந்த சந்திரகலை சூரியகலை மாறி அமைவதற்கு நீண்ட நெடிய காலம் பிடிக்கும். சற்றேறக்குறைய ஐந்து ஆண்டு காலம் யோக பயிற்சியின் பேரிலே தேகத்திற்குள்ளே இருந்த கெட்ட நீர்கள் எல்லாம் வெளியேறி தூய்மையான நன்னீராக அமிர்தம் என்கிற நீராக மாறி அமையும். அது மாறி அமைந்துவிட்டால் உங்களுடைய தேகம் கற்பதேகமாக மாறிவிட்டது என்பது பொருள். இதைத்தான் இத்திருப்பாடலிலே திருவள்ளுவநாயனார் குறிப்பிடுகிறார். அமுரி மூலப்புலி என்று சொல்லப்பட்டதெல்லாம் வாசியைத்தான் குறிக்கும், அதாவது ஜீவசக்தியாகிய வாயுவைத்தான் குறிக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஜீவசக்தியாகிய வாயு வலுவாக, அதாவது பலமுடையதாக மாறும்போது நம்முடைய தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட விடயங்கள் எல்லாம் மாறி தேகம் தூய்மையாகும் என்பது இதன் பொருளாகிறது.
பாழ்வினை போக்கி முப்பாழ் கடந்து ஆனந்தம் சூழும் சூடாமணி சோதி பிரகாசத்தில் ஆழி திரை கடந்து அண்டத்தில் ஏறியான் வாழி மேன்மேலும் மணிவிளக்கு ஏற்றியே கற்பமுண்டேன் கான் மூலப்புலி கற்பமுண்டேன் கான். பாழ்வினை என்றழைக்கப்படுவது நம்முடைய முற்பிறவிகளிலே நாம் சுமந்து வந்திருந்த கர்ம வினைகளை குறிக்கும். இந்த கர்ம வினைகள் காரணமாக ஆணவம், கன்மம், மாயை என்று அழைக்கப்பட்ட மூன்று பாழிலே நாம் சிக்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த மூன்று பாழை கடந்து ஆணவம், கன்மம், மாயை என்கிற இந்த மூன்றையும் கடந்து, சுருக்கமாக சொல்வதென்றால் விருப்பு வெறுப்பு என்று அழைக்கப்பட்ட இந்த இரண்டு விதமான மனநிலைகளை கடந்துவிட்டால் நித்தியம் ஆனந்தம் கொண்டவர்களாக நாம் இருக்க முடியும். இதை சாதித்துக் கொள்வதற்கு சூடாமணி என்று அழைக்கப்பட்ட சோதி பிரகாசத்திலே ஆழித்திரை என்று அழைக்கப்பட்ட நம்முடைய ஜீவனை மறைத்திருக்கக்கூடிய ஏழு வகையான திரைகளையும் கடந்து அண்டத்திலே ஏறி, அதாவது சிரத்திற்குள்ளே பயணப்பட்டு நாம் நம்முடைய ஜோதி பிரகாசத்திலே கலக்க வேண்டும். இந்த நிலை ஏற்பட வேண்டும் என்றால் இடைவிடாது செய்யக்கூடிய வாசி பயிற்சி மட்டுமே இதற்கு வழி உண்டதாக இருக்கிறது. இதை இடைவிடாது செய்து வரும்போது மேலும் மேலும் இடைவிடாது உங்கள் சிரத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவஜோதியின் பிரகாசத்தை அதிகரிக்கக்கூடிய பயிற்சிகளை தொடர்ந்து செய்ய வரும்போது உங்களுடைய தேகம் கற்பதேகமாக மாறிப்போகும். இப்படிப்பட்ட பயிற்சியை செய்த காரணத்தால் நான் என்னுடைய தேகத்தை கற்பதேகமாக மாற்றிக்கொண்டு விட்டேன் என்று தன்னுடைய அனுபவத்தை இங்கே திருவள்ளுவநாயனார் பதிவு செய்கிறார். சூழும் வாளை சுரூபம் எடுப்பதும் வாழும் மூப்பு மயத்தை அறுப்பதும் வேள்வி தொன்னூற்று அறுவரும் நீரினால் பாழும் பாழும் முப்பாழும் போம் நீரியே கற்பமுண்டேன் கான். வாலை என்று அழைக்கப்படுவது ஜீவசக்தியாகிய வாயுவுக்கான பெயர். ஜீவசக்தியாகிய வாயு என்பது ஒரு பலமான நிலையிலே மாறி அமையும் போது அது ஜீவனை சென்று சேருவதற்கான பக்குவத்தை பெற்றுவிடுகிறது. சாதாரணமாக மெல்லென்று வீசிக்கொண்டிருக்கக்கூடிய தென்றல் காற்று வலுவடைந்து புயலாக சூறாவளியாக மாறும்போது மிகப்பெரிய எடை கொண்ட பாறைகளை கூட உருட்டி விட்டு விடக்கூடிய அனுபவத்தை நாம் பார்த்திருக்கிறோம். ஜீவசக்தியாகிய வாயு என்பது வலு அடைய வேண்டும், திடமாக வேண்டும். சாதாரணமாக இருக்கக்கூடிய பிராணக்காற்று என்று அழைக்கப்பட்ட ஜீவசக்தியாகிய வாயு இடைவிடாது நாம் செய்யக்கூடிய யோக பயிற்சியின் காரணமாக திடமானதாக வலுவானதாக மாறிப்போகும். அது வலுவானதாக மாற மாற நம்முடைய வாசியின் வலு என்பது கூடிப்போகும். வலுவாக மாறிவிட்ட அந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பது சுழுமுனை மையத்தை தகர்த்து திறந்து சுழுமுனை கதவத்தை திறக்கக்கூடியதாக மாறிவிடும். இதுவே சுழுமுனையை திறக்கக்கூடிய சாவி என்பதாகவும் சித்தர் பெருமக்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படி செய்துவிட்டால் நம்முடைய தேகத்தில் இருக்கக்கூடிய தொன்னூற்றாறு தத்துவங்களும் நீறி போகும். அதாவது தேகம், உடல் என்று அழைக்கப்பட்ட இந்த உடலே இயங்கிக் கொண்டிருப்பதற்கு தேவையாக இருந்த சகலவிதமான விடயங்களும் அற்று போய்விடும். அப்போது நம்முடைய கர்ம வினைகளும் கூட தீர்ந்து போய்விடும். பாழ் முப்பாழ் என்று அழைக்கப்பட்ட முற்பிறவி கர்மவினை காரணமாக நமக்குள்ளே ஏற்பட்டிருந்த ஆணவம், கன்மம், மாயை என்று அழைக்கப்பட்ட இந்த மூன்று விதமான மாயா தத்துவங்களால் உருவாக்கப்பட்ட பாழ், அதாவது நம் உடலுக்கு நாசத்தை தரக்கூடிய, ஆன்மாவுக்கு நாசத்தை தரக்கூடிய, ஜீவனுக்கு நாசத்தை தரக்கூடிய தீய விடயங்கள் எல்லாம், கர்மவினைகள் எல்லாம் அற்றுப்போகும்.
மூப்பு என்பது இல்லாது போகும். மரணம், சாக்காடு, பிணி என்பதும் இல்லாது போகும். இவற்றையெல்லாம் சாதித்துக் கொள்வதற்கு இடையறாது செய்யக்கூடிய வாசி பயிற்சி மட்டுமே உங்களுக்கு வழிகாட்டும். ஆனால் இதை சாதித்துக் கொள்வதற்கு கர்ம வினைகள் தடையாகவும் இருக்கும். நீண்ட நெடிய காலம் காத்திருப்பதின் மூலமாக இதை சாத்தியப்படுத்திக் கொள்ள முடியும் என்று திருவள்ளுவநாயனார் குறிப்பிடுகிறார். ஈனருக்காய் எடுத்தது ஞானமோ ஏனோ ஏனோ எம்புரீர் மானுகாள் ஆனதாலும் அறிந்து பார் அங்கனே ஞானமும் சுழிநாட்டம் அறிவரே. இந்த உலகிலே வாழ்ந்திருக்கக்கூடிய மனிதர்கள் ஈனர்களாக இருக்கக்கூடிய துன்மதியாளர்களிடத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையான ஞானம் எது என்பதை புரிந்து கொள்ள முடியாதபடியாக ஈனர்களாக அறியாமையிலே இருக்கக்கூடிய மதியீனர்கள் பலவிதமான தவறான வழிகாட்டுதல்களை கொடுத்து யோக சாதனம் பயில்வதற்காக தயாராகக்கூடிய நிலையிலே எவருமே இல்லாதபடியாக மாற்றிவிட்டார்கள். தவறான விடயங்களே உங்கள் மனதிலே விதைக்கப்படுகின்றன. அந்த தவறான விடயங்களை உங்களுடைய சிரத்திலே பதிவு செய்துவிட்ட காரணத்தால் உண்மையான ஞானத்தை பற்றியதான நாட்டம் உங்களுக்கு இல்லாது போய்விடுகிறது. எனவே இந்த மானுட உடல் வாழ்க்கையிலே உண்மையான ஞானத்தை சொல்லக்கூடிய சித்தர் பெருமக்களுடைய வழிகாட்டுதல்களை நீங்கள் பற்றி கொள்ள வேண்டுமே அல்லாது போலியாக மாயையாக உங்களுக்கு எதையெல்லாமோ சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த உலகவாசிகளின் வார்த்தைகளை எக்காரணத்தை கொண்டும் செவி கொடுத்து கேட்டுவிடாதீர்கள் என்று எச்சரிக்கை செய்கிறார் திருவள்ளுவநாயனார். அன்னை தந்தை அருளால் அறிவதோ உண்ணும் பாதி உற்பத்தி அமைப்பதால் விண்ணம் வாரா விதி இருந்தால் மதி சொன்னேன் கற்பச் சுகாதீத சுகமதே கற்பமுண்டேன் கான் மூலப்புலி கற்பமுண்டேன் கான். அன்னை தந்தை அருளால் அறிவதோ, அன்னை தந்தை இந்த இருவரும் யார்? ஜீவன் தந்தை, ஜீவசக்தியாகிய வாயு என்பது தாய். ஜீவன் ஜீவசக்தியாகிய வாயு ஆகிய இந்த இருவரும் இணை சேர்ந்திருந்தால் மட்டுமே அங்கே ஞான குழந்தை ஜனிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய யோக சாதன பயிற்சியிலே உண்ணும், அதாவது நினைத்து பார்க்கக்கூடிய உங்களுடைய மன அமைப்பிலே பாதி மட்டுமே உங்களால் சாதிக்க முடிகிறது, மீதி உங்களால் சாதிக்க முடியாததாக போய்விடுகிறது. விதி மதி என்று பெரியவர்கள் சொல்லுவார்களே, விதி பாதி மதி பாதி என்று சொல்லுவதையும் நாம் கேட்டிருக்கிறோம். விதி கர்ம வினைகள் நமக்கு தடைகளை ஏற்படுத்துவதற்கு ஒரு காரணமாக இருக்கின்றன. இருந்தாலும் கூட மதி என்று அழைக்கப்பட்ட சந்திரனை கொண்டு இதை நாம் சாதித்துக் கொண்டு விட முடியும். அதன் மூலமாக சுக அதீத சுகத்தை பெற்று நம்முடைய தேகத்தை கற்பதேகமாக மாற்றிக்கொண்டு விட முடியும். பின்னம் படாத விதி என்பது நமக்கு இருந்தாலும் கூட நம்முடைய மதியால் இதை சாதித்துக் கொள்ள முடியும். விதியை மதியால் வெல்லலாம் என்று பெரியவர்கள் சொல்ல நாம் கேட்டிருக்கிறோம். மதி என்பது சந்திரனை குறிக்கிறது, அதாவது சந்திரகலையை குறிக்கிறது. விதி என்பது பிறந்தவர்கள் எல்லாம் இறந்தே ஆக வேண்டும், மறுபடியும் பிறந்தே ஆக வேண்டும் என்பது விதி. அந்த விதியை மதி என்று அழைக்கப்பட்ட சந்திரகலையை கொண்டு நாம் சாதித்துக் கொண்டு விட முடியும், அதை சாய்த்து விடவும் முடியும். இந்த உண்மைகளை புரிந்து கொண்டு விட்ட காரணத்தால், யோக பயிற்சியை இடைவிடாது செய்த காரணத்தால் நான் என்னுடைய தேகத்தை கற்பதேகமாக மாற்றிக்கொண்டு விட்டேன் என்று திருவள்ளுவநாயனார் தன்னுடைய அனுபவத்தை இங்கே உறுதிபட பதிவு செய்கிறார்.
சரியான பாதையிலே பயணிப்பவர்களுக்கு வெற்றி நிச்சயம் என்பதை இந்த பாடற்பதிவுகள் நமக்கு சொல்லுகின்றன. மீண்டும் அடுத்த பதிவிலே நாம் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.